நான் கடப்பாரையுடன் ரெடி, நீங்கள் அளவாங்கோடு ரெடியா? தையிட்டி விகாரை உடைக்கலாம் கஜா அணிக்கு சவாலாக மாறும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் குசும்பு. தையிட்டி விகாரையை நாங்களே போய் இடிப்போம், மக்களை கூப்பிட்டு பலியாடுகளாக்க வேண்டாம். நான் கடப்பாரையுடன் ரெடி, நீங்கள் சட்டத்தரணி பொன்னம்பலம் கஜேந்திரகுமார், சட்டத்தரணி சுகாஸ், செல்வராஜா கஜேந்திரன் அளவாங்கோடு ரெடியா என குசும்பு விட்டு தையிட்டி விகாரை பிரச்சனையின் சூட்சுமத்தை உடைத்தார் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா. கட்டி முடிக்கப்பட்ட எந்த மத வழிபாட்டு தலத்தையும் கோவிலையும் இடிப்பது முறையில்லை என்பதை தெளிவாக சனிக்கிழமை இடம்பெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்வைத்து தையிட்டி விகாரையை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எச்சரித்தமை தெரிந்ததே.
கஜேந்திரன், செல்வராசா கஜேந்திரன் நம்பிக்கும் ஒரு பகிரங்க வேண்டுகோள். எப்படி வேண்டுகோள் என்றால், சனமே வேண்டாம். ஏன் சனம்? சனம் பாவம் தானே, சனத்தை விடுவோம். இப்ப உங்களுக்கு நீங்கள் லோயர் மாதிரி உங்களுக்கு போலீஸ்கார் வழக்கு போட மாட்டாங்களா? யாருக்கு வழக்கு போடுவாங்க? சனத்துக்கு தான் வழக்கு போடுவாங்க. ஸோ மூன்று பேரும் நானும் நானாவது நான் மம்பட்டி எடுக்கிறேன். என்ன தலை உடைக்கலாம் வியாரைய கடப்பாறை எடுக்கிறேன். நீங்க ஆளாளுக்கு ஒரு அலை வாங்கோட வாங்குவோம். நாங்க நாலு பேரும் மட்டும்தான் போறோம், வேற சனம் வரக்கூடாது. ஒரு சனமும் விகார உடைக்க வரக்கூடாது. நாங்க நாலு பேரும் போறோம், ஒரு மதில்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம், மற்ற மதில் வரைக்கும் முடிக்கிறோம். அப்படியே வீராவசத்துல வெளியே வாரோம். ஏல இல்ல விளங்குதடா, விளங்குதல்ல மொக்கு சாம்பிராணி என்று. இப்ப இந்த என்னத்துக்கு கூவுரியல் விகார அடிக்கணும் என்று.
யாருக்கும் புரியாத புதிராக தொடர்ந்தும் பாராளுமன்றத்தின் 100வது நாள் நெருங்கும் வரையில் தன்னை நோக்கி ஊடகங்களை திசை திருப்பியவாறே அர்ச்சுனா தனது அரசியலை முன்னெடுக்கின்றார். தமிழ் தேசியவாதிகள் பேசுகின்ற அதே மொழியை பேசி அவர்களை பந்தாடி வரும் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் போன்றவர்களை கத்தரி தோட்ட விரலிகள் என விமர்சிக்கின்றார்.
கத்தரி தோட்டத்து வெரடிகள், அதாவது வந்து சொல்லுவாங்க கும்புரன்னு பம்பே உண்டு சிங்களத்துல. கத்தரி தோட்டத்து வெரடிகள் மாதிரி தேசியத்தின் ஒரு தலைவற்ற கொள்ளையை வித்து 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 தேசியம் கதைத்து நாங்கள் அந்த அரசியல் அமைப்பை தவிர வேற ஒரு டாபிக்குமே அவங்கள்ட்ட இல்ல கதைக்கிறதுக்கு. அதே ஒவ்வொரு நாட்டுல போய் கனடாவில காட்சி இப்ப கூட வண்டி வந்து போறதும் வெளிநாட்டுக்கு போறேன். அதை தவிர வேற டாபிக் இல்ல, வேற ஒன்றுமே தெரியாது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உறுப்பினர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் இருந்து வந்த முருகல் நிலை யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ச்சுனா தையிட்டி விகாரை தொடர்பிலும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நட்டஈடு வழங்க வேண்டும் என்று வெளியிட்ட கருத்துக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இருப்பையே கேள்விக்குட்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் கொதிப்படைந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சட்டத்தரணி சுகாஸ் வருமாறு எதிர்வினையாற்றியுள்ளார்.
ஜனாதிபதி தலைமையில் யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளுக்கு முரணான எதிரான பல விடயங்கள் கதைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் வேதனையான விடயம். யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாண தமிழ் மக்களினுடைய வாக்குகளை பெற்று வந்த ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த மிக மோசமான செயலை புரிந்திருக்கிறார்கள். அதிலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேண்டும் என்றும், தையிட்டியிலே தனியார் காணிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத விகாரையை அகற்றுவதற்கு பதிலாக மக்களுக்கு மாற்றுக் காணிகளை வழங்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்.
இவர்களினுடைய இந்த செயற்பாடு தொடர்பாக நாங்கள் இனி மிக தீவிரமாக இருக்க வேண்டும். அல்லது இவர்கள் அரசினுடைய இரகசிய முகவர்களாக செயற்பட்டு மிஞ்சி இருக்கின்ற எஞ்சி இருக்கிற தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய நலன்களையும் அளிக்கப் போகிறார்கள்.
இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்டத்தரணி சுகாஸ், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பொன்னம்பலம் கஜேந்திரகுமாரை மொக்கு சாம்பிராணிகள் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா சொல்லம்புகளால் தாக்கியுள்ளார். அயோத்தியில் பள்ளிவாசலை உடைத்து ராமர் கோயில் கட்டுவேன் என்று சொல்லி பல்லாயிரம் பேர் கொல்லப்பட்டு பிஜேபி ஆட்சியை பிடித்தது. ஆட்சிக்கு வந்ததும் இடிக்கப்பட்ட பள்ளிவாசலில் ராமர் கோயில் கட்டப்பட்டது. அதேபோல் தையிட்டியில் கட்டி முடிக்கப்பட்ட விகாரையை இடித்து இலங்கையில் மீண்டும் ஒரு இனக்கலவரத்தை ஏற்படுத்தி தமிழ் மக்களின் வாக்கு வங்கியை தன் பக்கம் ஈர்க்க முடியும் என மனப்பால் குடிக்கின்றார் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் என்கிறார் சமூக அரசியல் செயற்பாட்டாளர் சோலையூரான். கஜேந்திரகுமார் போன்று இனவாதத்தை தூண்டிவிடும் சக்திகள் தெற்கிலும் பரவலாக உள்ளனர். இங்கு விகாரை உடைத்தால் அங்கு கோயில்கள் உடைக்கப்படும். தெற்கில் மீண்டும் கஜேந்திரகுமார் பரம்பரையின் கூட்டாளிகளான இனவாதிகள் ஆட்சிக்கு வருவார்கள். இவர்களுடைய அரசியல் இருப்பும் உறுதிப்படுத்தப்படும் என்கிறார் சோலையூரான். தனக்கு அருகில் இருந்து கொண்டு அமைச்சர் ஹர்ஷ நாணயக்காரவிடம் மச்சான் உறவு கொண்டாடி தன்னுடைய தனிப்பட்ட விடயங்களை கேட்டு தீர்த்துக் கொள்ளும் பொன்னம்பலம் பரம்பரையில் வந்தவர்கள் அன்றும் இன்றும் தங்களுடைய பிரச்சனைகளை ஆளுபவர்களுடன் மச்சான் உறவு கொண்டாடி தீர்த்துக் கொள்கின்றனர் என்று சுட்டிக்காட்டுகின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா. ஆனால் இவர்கள் யாழ்ப்பாணம் வந்ததும் தையிட்டி விகாரை உடைப்போம் என்று மக்களை தூண்டிவிடுகின்றனர். இந்த பரம்பரை புத்தியை இவர்கள் இன்னமும் கைவிடவில்லை. இப்படித்தான் கஜேந்திரகுமாருடைய பாட்டன் ஐக்கிய தேசிய கட்சியுடன் சேர்ந்து கொண்டு மலையக தமிழர்களுடைய வாக்குரிமையை பறித்தார். இவர்கள் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு துரோகி பட்டம் கட்டுகின்றனர்.
எங்களுடைய கோரிக்கைகள் தெரியாவிட்டால் நீங்கள் அமைதியாக இருங்கள். அதை விடுத்து இனத்தை காட்டிக் கொடுக்கின்ற கூட்டிக் கொடுக்கின்ற செயற்பாடுகளை தயவு செய்து முன்னெடுக்காதீர்கள். இப்படியானவர்களுக்கு வாக்களித்த நமது மக்கள் கூனி குறுக வேண்டும், வெட்கி தலைகுனிய வேண்டும். மக்கள் இழைக்கின்ற பிழையான முடிவுகள் இனத்தினுடைய தலைவிதியை படுமோசமாக பாதித்துக் கொண்டிருக்கிறது. இனி என்றாலும் இப்படியான வரலாற்று தவறுகளை புரிந்துவிடக் கூடாது என்று எமது மக்களை நாங்கள் வினயமாக வேண்டி நிற்கின்றோம். இப்படியாக தமிழினத்தினுடைய நலன்களுக்கு எதிராக செயற்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது செயற்பாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அல்லது இவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை நாங்கள் தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். அல்லது இவர்கள் அரசினுடைய இரகசிய முகவர்களாக செயற்பட்டு எஞ்சி இருக்கின்ற எமது தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய இருப்பையும் இல்லாமல் செய்துவிடுவார்.
ராமநாதன் அர்ஜுனா தங்களுடைய வாக்கு வங்கியை தட்டி பறித்து விட்டார் என்ற கோபம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆரம்பம் முதலே இருந்து வந்துள்ளது. வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் அர்ஜுனாவின் அணியும் தேர்தலில் குதிக்கும். மீண்டும் மக்கள் யாருடைய பக்கம் நிற்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து.